Hi friends, welcome back to Trichy Mom channel. இன்னைக்கான வீடியோ கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வீடியோவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் முழுசாக பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கும் என்ன தாட் வந்துச்சு அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? நிறைய ரெவல்யூஷன் எடுத்திருப்பீங்க. இந்த வருஷம் இதெல்லாம் பண்ணணும், எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க, பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையும், பண்ணியிருந்தீங்கன்னா என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்ல போடுறப்போ வரக்கூடிய வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு, கமெண்ட்ஸ் வந்து பார்க்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, நான் வருஷம் வருஷம் என்ன பண்ணிட்டு இருக்கேங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த வருஷம் என்னென்ன விஷயங்கள் முடிச்சிருக்கோம், இன்னும் வெறும் ஐம்பத்தஞ்சு இன்னையோட சேர்த்தே கையில் வெறும் ஐம்பத்தஞ்சு நாட்கள் தான் இருக்குது. ஸோ இந்த ஐம்பத்தஞ்சு நாட்களில் நம்ம என்னென்ன பண்ணலாம், பண்ண முடியும் அப்படிங்கிறத காட்டக்கூடிய வீடியோவாக தான் இருக்க போகுது. ஸோ இப்போவும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் கெட்டு போயிடல. இவ்வளோ நாள் செய்ய முடியலனாலும் இந்த ஐம்பத்தஞ்சு நாள்லையும் பண்ணலாம், இவ்வளோ நாள் செய்ய முடியாத இந்த ஐம்பத்தஞ்சு நாளில் பண்ண போகிறோம் அப்படின்னு நினைக்கலாம். ஸோ தாட் வந்து நம்ம கையில தான் இருக்குது. நான் எப்போதும் உங்களுக்கு ஒன்று சொல்கிறது தான், பண்ணாமல் பண்ண முடியலேன்னு ஃபீல் பண்ணுறதை விட, பண்ணி கூட பார்க்காம அதை குறை சொல்கிறத விட, அதை அட்டன் பண்ணி சக்ஸஸ் ஆர் ஃபெயிலியர் ரெண்டையுமே பார்த்தவங்க, ஸோ நீங்கள் முயற்சி பண்ணவங்க எல்லாருமே வின்னிங் சைடில் தான் இருக்கீங்க. முயற்சி பண்ணிட்டோம்ல, அது உங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ சேர்த்தணும். இப்போ நான் உங்களுக்கு சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, நம்ம என்ன பண்ணியிருப்போம், போன ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர்ல இந்த விஷயங்கள்லாம் பண்ணணும் அப்படின்ட்டு முடிவை எடுத்துட்டு இருப்போம். ஜனவரி பிறந்ததுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் அதை எப்படி ப்ராசஸ் பண்றதுன்னு யோசிச்சிருப்போம். அடுத்த ஒரு பத்து நாள் ப்ராசஸ் பண்ணியிருப்போம். லாஸ்டா ஒரு அஞ்சு நாள் அவ்வளவுதான் இழுத்து மூடி இருப்போம். பட் நான் என்ன பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நான் எப்போதுமே என்ன பண்ணுவேன்னா, டிசம்பர் முப்பத்தி ஒன்னாம் தேதியே ஜனவரி ஒண்ணுல இருந்து என்ன பண்ண போறோங்கிறத யோசிக்கிறத விட டிசம்பர் இருபதுல இருந்தே நான் வந்து பிளான் பண்ண ஆரம்பிச்சிருவேன். டிசம்பர் ஆஹ் இருபத்தஞ்சுல இருந்து நான் ஜனவரியில எப்படி வாழணுமோ வாழ ஆரம்பிச்சிருவேன். ஸோ என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், எப்படி அப்டேட் கொடுக்கணும், எப்படி ஹெல்த்தை பார்த்துக்கணும் அப்படிங்கிறத டிசம்பர் லாஸ்ட்ல இருந்தே நம்ம அப்போ ஜனவரிக்குள்ள போறப்ப ஃப்ரெஷ்ஷாக தொடங்க மாட்டோம். ஆல்ரெடி பண்ணிட்டு இருந்தது தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு ஸ்டெப்புக்கு போயிடுவோம். இப்போ நான் சொல்றது, நம்ம கையில இன்னும் ஐம்பத்தஞ்சு நாள் இருக்கு. கண்டிப்பா நம்மளால ஒன்று ஹெல்த் வைஸ் ஏதாவது ஒன்று பண்ண முடியும். இல்லையா, பணம் தாங்க வாழ்க்கையில. பணம்னு ஒரு விஷயம் ஒரு குறிப்பிட்ட வயசுக்குள்ள சம்பாதிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்க வேண்டிய காலங்களில் நமக்கான மெமரிஸை கிரியேட் பண்ணி பத்திரமா வச்சுக்க முடியும். அதுக்காக ஓடக்கூடிய வயசு நீங்களே நல்லா கவனிங்க. சோசியல் மீடியால சாதிச்சுட்டு இருக்க ஒவ்வொரு பெண்களுமே வயசு பிள்ளைங்களை விட, ஏன்னா வயசு பிள்ளையில நம்மளால ஒரு முடிவெடுக்க முடியாது, ஃபினான்சியலாக டிபெண்ட் பண்ணியிருப்போம், அம்மா அப்பாவை நம்மளை நம்பி வெளியே விட மாட்டாங்க, யார் கூடயும் சேர விட மாட்டாங்க. ஆனால் கட்டின கணவர் மூலியமா முன்னேறிட்டு இருக்க முப்பது வயசுல இருந்து முப்பது வயசுல இருந்து ஸ்டார்ட் பண்ணக்கூடியவங்க தான் அதிகமா முன்னேறிட்டு இருக்காங்க. இப்ப கனவை வந்து அம்மா அப்பா வீட்டுல இருந்து கூட நிறைவேற்ற முடியாது. ஆனா கணவர் வீட்டுல இருந்து கனவுகளை நிறைவேற்றக்கூடிய பெண்களை தான் மோட்டிவேஷனலா நீங்களும் நானும் வச்சிருக்கோம். ஸோ சுதந்திரங்கிறது நம்ம அம்மா அப்பா வீட்டுல இருந்த விட கணவர் வீட்டுல அதிகமாவே கிடைக்கிது. ஸோ இதுக்கான வயசு கரெக்டான வயசு, அதுக்கான பக்குவம் எல்லாமே இருக்கிறதுனாலையும் ஃபினான்ஸ் ரீதியமா நம்மளால மெயின்டைன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாருமே வெளியே உடைச்சிக்கிட்டு வரோம். ஸோ இன்னைக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி இயர்ஸ் ஆகுது உங்களுக்கு.
இப்போ வரைக்குமே நான் ஒருத்தவங்களை டிபெண்ட் பண்ணி இருக்கேன், ஒரு ஒரு ரூபானாலும் என் வீட்டுக்கார்ட்ட கேட்கணும், எனக்கு என்ன வாங்கினாலும் வீட்டில் கேட்கணும் அப்படின்னு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இன்னும் ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது. சொந்தமாக ஒரு தொழிலை கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு அதில் நீங்கள் முன்னேறி வாங்க. கற்றுக்குறோம் செய்கிறோங்கிறத விட ப்ராப்பராக ஒரு soap making classes நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் மைண்டில் நினச்சது மாதம் இருபது பேத்துக்கு எடுக்கணும், ஒரு அஞ்சு பேத்துக்கு நேரடியாக எடுக்கணும், பதினஞ்சு பேத்துக்கு ஆன்லைன் கிளாஸ் எடுக்கணும் அப்படின்னு தான் என்னோட பிளான் இருந்துச்சு. பஸ் பட் என்ன நடந்துச்சு அப்படின்னா, இன்னும் நான் ரெண்டு வருஷம் கழிச்சு நான் எவ்வளோ பேத்துக்கு கிளாஸ் எடுப்பேனோ அவ்வளோ பேத்துக்கு இந்த ஒரு பத்து மாதத்துக்குள்ளே எடுத்தாச்சு. இன்னும் என்கிட்ட ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது. அந்த ஐம்பத்தஞ்சு நாளில் எத்தனை பேர் கிளாஸுக்காக கேட்குறீங்களோ அத்தனை பேத்துக்குமே நேரடியாக வரவங்க வாங்க, ஆன்லைனில் கற்றுக்கிறவங்க கற்றுக்கோங்க. என்னென்ன டவுட் இருக்குது, என்னென்ன லைசன்ஸ் வேணும், அடுத்தபடியாக நான் கிளாஸ் கற்றுக்கிட்டேன், எனக்கு அடுத்தது லைசன்ஸ் வேணும், எடுத்துக்கோங்க. எடுத்து கொடுத்துட்ருக்கோம். நம்மளோட கிளாஸ் முடிச்சவங்க எல்லாருமே ப்ராப்பராக சேல் பண்ணக்கூடியவங்க. இன்ஸ்டாகிராமில் நிறைய பேஜஸ் இருக்குது, எத்தனை பேர் லைசன்ஸ் வாங்கி பண்ணுறாங்கன்னு தெரியாது. ஆனால் என்கிட்ட இருந்து போகிற ஒவ்வொரு பிள்ளைங்களுக்கும் என்ன லைசன்ஸ் வாங்கணும்னு ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி கொடுத்து இதை எடுத்ததுக்கப்புறம் அவங்களே கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, அக்கா இதை முடிச்சுட்டு எங்க அப்போ கொஞ்சம் நல்லா சேல்ஸ் பண்ணுது, அடுத்தது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு ப்ராப்பராக பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் தான் நம்மகிட்ட இருக்கிறவங்க. ஏழு ஆரம்பிச்சு இப்போ வரைக்குமே ஒரு ரெண்டு மூணு வருஷமா கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். இப்போ வரைக்குமே சூரிய பிரியாங்கிற ஒரு ஸ்டூடெண்ட் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டூடெண்ட்டாக வந்தவங்க. இப்போ வரைக்குமே அவங்களுக்கு என்ன டவுட்னாலும் ப்ராடக்ட் வேணும்னாலும் நம்மக்கிட்ட தான் பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா நான் என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறேனோ அதே ப்ராடக்ட்டை தான் உங்ககிட்ட கொடுக்குறேன். அதனால உங்களுடைய ப்ராடக்ட் தரமாக கொண்டு போய் கஸ்டமர்கிட்ட கொடுப்பீங்க. அதனால உங்கள் கஸ்டமர் இன்க்ரீஸ் ஆவாங்களே தவிர டிக்ரீஸ் ஆக மாட்டாங்க. ஒரு தரமான ப்ரைஸை கொடுக்குறனால நீங்கள் தரமான ப்ரைஸும் வைக்கலாம். தரமான பொருளை எப்போதுமே நம்ம கொடுக்குறப்ப அதுக்கான ப்ரைஸ்ன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? சாதா கடையில் சாண்டா சாப்பிட்டா அஞ்சு ரூபா தான் டேஸ்ட் இருக்கும். ஆனால் பெரிய கடையில் சாப்பிட்டா வடை இருபத்தி நாலு ரூபா. ஆனால் அதை விட டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹைஜீனிக்காகவும் இருக்கும், தரமாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் நம்மள்ட்ட இருக்கக்கூடிய பொருள் வந்து தரமாக இருக்கும். நீங்கள் கொண்டு போய் கொடுக்குறப்ப கஸ்டமர்கிட்ட நீங்கள் தரமான விலை வச்சு சேல் பண்ணலாம். எவ்வளோ ப்ரைஸ் வைக்கணும், எப்படின்னா பாக்ஸில் போடணும், என்ன நேம் வைக்கணும், என்ன லைசன்ஸ் வாங்கணும், என்னென்ன ப்ராடக்ட் எப்படி கற்றுக் கொடுக்கணும், அதை நீங்கள் எப்படி ஹேண்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம், எல்லாமே தெளிவாக சொல்லி கொடுத்து இப்போ வரைக்குமே ஷார்ட் டைம்ல அதிக ஸ்டூடெண்ட்டுக்கு கிளாஸ் எடுத்திருக்க ஒரு பெருமை கண்டிப்பாக நம்மளுடைய அஜிவேல் நேச்சுரல் சென்று அடையும். இப்போவும் நான் ஒன்றும் இல்லை, ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது, வீட்டில் இவ்வளோ நாள் இருக்கிறோம், எந்த வேலை பண்ணுறோம், ரீல்ஸை பார்த்துட்டு உட்காந்துருக்கோம், ஷார்ட்ஸை பார்த்துட்டு இருக்கோம், அவங்க கார் வாங்குறாங்க, அவங்க நகை வாங்குறாங்க, அவங்க வீடு வாங்குறாங்க, எப்படி வாங்குறாங்க தெரியலல்ல. அதுக்கான அத்தனை விஷயங்களும் உழைத்தா கண்டிப்பாக வரும். நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லேன், உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். என்னக்கா உழைக்கிறது? ஒன்றும் இல்லைங்க, ஒரு பொருளை கூவி கூவி விற்றா உழைக்கிறது தான் அர்த்தம். ஒருத்தவங்கள்ட்ட போய் உங்கள் ப்ராடக்ட்டை பற்றி பேசினா உழைக்கிறது தான் அர்த்தம். ஒரு ப்ராடக்ட்டை தூக்கி இந்த இடத்துல நான் செஞ்சு கொடுக்கறத கொண்டு போய் இன்னொருத்தவங்கள்ட்ட விற்கிறீங்களே, நீங்களும் உழைக்கிறவங்க தான். கிளாஸ் கற்றுக்கிட்டு உழைக்கிறவங்க மட்டும் இல்லை, ரீசேல் பண்ணுறவங்களுக்கும் நம்ம நிறைய வாய்ப்பு கொடுத்துருக்கோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சூப்பரான வருஷம், அதுவும் அஜிவேலுக்கான வருஷம்னே சொல்லலாம். அத்தனை ரீசெல்லரை உருவாக்கியிருக்கோம். நீ ஆயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி தான் ஆகணும், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பொருள் வாங்கி தான் ஆகணும்னு யாரையுமே நம்ம வற்புறுத்தினது கிடையாது.
இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு மூணு ஷாம்பு, அதுலேருந்து உங்களுடைய ரீசெல்லை ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லி மோட்டிவேஷனல் பண்ணி அந்த இரநூத்தம்பது ரூபா கிட்டு மூணு ஷாம்புமே வாங்கி முந்நூறுபாய்க்கு சேல் பண்ணி அறுபது ரூபா லாபம் வச்சு விற்றவங்களும் இருக்காங்க. அதவே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு கொடுத்து நூறுரூவா லாபம் வச்சு விற்றவங்களும் இருக்காங்க. ஸோ திறமை உங்கள் கையில் தான் இருக்குது. வாய்ப்பு நான் கொடுத்துட்டேன். ஸோ ரீசெல்லராக நீங்கள் வரணும்னாலும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சோப் மேக்கிங்க்கு ஒரு பத்து சோப் எடுத்து கூட நீங்கள் சேல் பண்ணலாம். நீங்கள் ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணு, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணு அப்படின்னு நம்மக்கிட்ட வேலையே கிடையாது. இப்போவும் சொல்கிறேன், ஐம்பத்தஞ்சு நாள் உங்களுக்கான டைம். பத்து சோப் எடுங்க, கொரியர் சார்ஜ் இல்லாமல் நான் கொடுக்குறேன். ஏன்க்கா இப்படி ஒரு ஆஃபர் அப்படின்னா, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அதுக்குள்ளே எத்தனையோ ரீசெல்லரை உருவாக்கிட்டு போனோம், இல்லை ஒரு கிளாஸ் மேக்கிங் சொல்லி கொடுத்து ஒருத்தவங்களுக்கு தொழில் சொல்லி கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு பெனிஃபிட்டான ஒரு நிம்மதியோட இந்த வருஷத்தை முடிக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்கு நிறைய விஷயங்களை கொடுத்துருக்கு, அதை நான் உங்ககிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ ஒவ்வொரு வருஷமும் நான் ஏமாந்து போகிற ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா weight loss, weight loss, weight loss. So நான் என்னோட டைரி ஃபஸ்ட்டு காட்டுறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இதுதான் என்னுடைய டைரிங்க. நான் வருஷம் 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 இதில் எழுதுவேன். இதில் வந்து சாய்பாபா போட்டிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுதான் என்னுடைய டைரி. வருஷம் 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 எழுதுவேன். எழுதுறப்பெல்லாம் நான் எழுதக்கூடிய ஒரே ஒரு விஷயம், அதை நான் அடுத்த வருஷம் செய்யாத ஒரே விஷயம் பார்த்தீங்கன்னா என்னுடைய வெயிட் லாஸ் டார்கெட்டு அறுபது கிலோ. அதெல்லாம் கனவு தான். ஜனவரியில் நூற்றி பத்தொம்போது பதினஞ்சு அப்படின்னு ஆரம்பிப்பேன். ஐம்பத்தஞ்சு குறைக்கணும் அந்த வருஷத்துக்குள்ளன்னு பிளான் பண்ணுவேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, சரிங்களா? அடுத்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதுலேயும் அதே தான் நூற்றி பதினெட்டில் ஆரம்பித்தேன். இப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷம்தான் ஓடிக்கிட்டு இருக்கே தவிர வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்குது, பட் வெயிட் லாஸ் ஆனதே இல்லை. நான் தோக்கக்கூடிய விஷயம் அப்படின்னு பார்த்தோன்னா அந்த weight loss and weight gain. நான் தொண்ணூறு கிலோ வரைக்கும் வந்திருக்கேன், நூற்றி இருபத்தி ஏழு கிலோலேருந்து. ஸோ என்னால் பண்ண முடியும் அப்படின்னா பண்ண முடியும். ஏன் பண்ணலை அப்படின்னாலும் அதுக்கும் நான் தான் காரணம். என்னோட சுச்சுவேஷனை நானே அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், நிறைய வேலை இருக்குது அப்படிங்கிறதுனால நானே ஒதுக்கிக்கிறேன். பட் இந்த ஐம்பத்தஞ்சு நாள் ஒன்றுமே பண்ண வேணாம். வெயிட் லாஸ் போனால் போக வேணாம், டயட் இருக்க வேணாம், கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிடுவோம், கொஞ்சமாக சாப்பிடுவோம், ஏதாவது ஒரு பீரியட் சாப்பிடாம இருப்போம் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்களை நான் சேஞ்ச் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதனால் கண்டிப்பாக ஜனவரி ஒன்று வெயிட் மிஷின் மேலே ஏறி நிற்கிறப்ப ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். ஸோ இன்றைக்கி நான் மார்னிங் வெயிட் மிஷினில் ஏறி நின்று ஒரு வெயிட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன், டேட்டையும் வீடியோ எடுத்து வச்சுட்டேன். வீடியோ எடுத்த டேட்டோட தான் இருக்கும், சரிங்களா? நான் ஜனவரி ஒன்று இன்றைக்கி வந்து டேட்டு பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி பதினொன்றாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்னும் ஐம்பத்தஞ்சு நாள் கழித்து ஐம்பத்தி ஆறாவது நாள் ஒன்றாம் தேதி வரும். அன்னைக்கு நம்ம வெயிட் பார்ப்போம். ஸோ கண்டிப்பாக ஒரு நல்ல விஷயம் வந்து வெயிட் லாஸ்லேயே இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ ஏன்னா இவ்வளோ நாள் கொண்டு வந்தாச்சு, இப்படியே குறைச்சிக்கலாம் குறைச்சிக்கலாம், இடையில கூட்டினேன் இடையில குறைச்சி அந்த மாதிரிலாம் பண்ணேன். பட் இப்போ இருக்கிறது நமக்கான டைம். ஸோ அது வச்சுக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கேன். கொஞ்சம் ஸ்கின் கேர், ஹேர் கேர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பாடி கேரில் வெயிட் லாஸ் கேர் அது கொஞ்சம் பண்ணலாம். பிஸ்னஸ்க்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா சொல்லிட்டேன், ரீசெல்லர்ஸ் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைக்கா என்னால் முதல்ல போட்டு பண்ண முடியாது, என்னால் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட எனக்கு கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒன்றும் பண்ணாதீங்க. வாட்ஸ்அப்பில் வந்து ரீசெல்லர்னு சொல்லி ஒரு மெசேஜ் கொடுங்க. நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு என்னோட பிக்சர்ஸ் அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அதோட ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்புகிறேன். அதை நீங்கள் அப்படியே உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில் டெய்லி ஒன்று ஒன்றா வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாட்ஸ்அப்பை ரெகுலராக பார்க்குறவங்க உங்ககிட்ட கேட்பாங்க. அதை வச்சு நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு ப்ராடக்ட் அனுப்பிச்சிட்றேன், நீங்கள் அவங்கக்கிட்ட பேமெண்ட்டை வாங்கிக்கோங்க. உங்களுடைய பேமெண்ட்டை எடுத்ததுக்கப்புறம் நீங்கள் எனக்கான பேமெண்ட்டை போட்டு விட்டால் போதும். சரிங்களா? புரியுதுங்களா நான் சொல்கிறது? அப்புறம் ஃபோன்லேயே வந்து மறுபடியும் கேட்கக்கூடாது, தெளிவாக சொல்கிறேன். ப்ராடக்ட்டை எத்தனை என்ன ப்ராடக்ட் கேட்குறாங்களோ அதுக்கான காசை கொடுத்து என்கிட்ட வாங்கிக்கிறீங்க. எந்த வாங்கின கா ப்ரைஸை விட அதிகமாக வச்சு உங்களுடைய ரீசெல்லருக்கு சேல் பண்ணுறீங்க. புரிஞ்சிருச்சா? இவ்வளோ தான். இதை பண்ணலாம். கிளாஸ் கற்றுக்கிறேங்கிறவங்க cold process, melt and pour, twenty four hours cold process மூணுமே கற்றுக் கொடுக்குறேன். நேராக வரவங்க நேராக வரலாம், ஆன்லைனில் வரவங்க ஆன்லைனில் கற்றுக்கலாம். அதுக்கு நான் உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறேன், நோட்ஸ் கொடுக்குறேன், ஒரு சோப் செய்ய பேஸ் கொடுக்குறேன், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் சோப்பு மூணு கிலோ செய்யறதுக்கான லிக்யூடு தரேன். ஸோ இனிஷியலாக அது யாரும் தரது கிடையாது. நீங்கள் ஏன் தரீங்க அப்படின்னா, கிளாஸ் முடித்த உடனே ஏதோ ஒன்று உங்ககிட்ட இருக்கிற பொருளை வச்சு செஞ்சு பார்க்குறப்ப உங்களுக்குள்ள ஒரு மோட்டிவேஷனல் வரும். கற்றுக்கிட்டோன்னு சொல்லி தூக்கி ஓரமாக போடாமல் ஒழுங்காக அதை ஒரு பிஸ்னஸாக கொண்டு போவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம கொடுத்துட்ருக்கோம். இது நல்லாவே போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால தான் நிறைய நிறைய ஸ்டூடெண்ட் நம்மக்கிட்ட கற்றுட்ருக்காங்க, நிறைய ஃபீட்பேக் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் புதுசாக இருக்கவங்களை பார்த்து உங்கள் ஃபீட்பேக் பார்த்ததில்லைங்கிறவங்க அப்படியே போய் நம்மளுடைய ஷார்ட்ஸ் எல்லாம் லைட்டாக தூக்கி பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட் நேர்லேயும் வந்திருக்காங்க, ஆன்லைன்லேயும் கற்றுக்கிட்டு இருக்காங்க. மலேசியாலேருந்து வந்து ஒரு சிஸ்டர் இங்கே மேரியாட்டில் வந்து தங்கி இருந்து வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸுக்கு ஐயாயிரத்தி ஒரு ரூபா வச்சு வளையல் பூவுன்னு சொல்லி தட்டு வச்சு என்னைய வந்து கௌரவப்படுத்தினாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. பட் என்னன்னா அவங்க வந்து காட்ட வேண்டாக்கா அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க அதை பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் பிஸ்னஸாக கொண்டு போகிறாங்க. இன்னொரு விஷயம், ஒருத்தவங்க சொல்லித்தர கிளாஸ் வந்து இன்னொருத்தவங்களுக்கு சாட்டிஸ்ஃபைட் ஆகாது அப்படிங்கிறதுக்கு அவங்க உண்மையாலுமே பெரிய சாட்சியாக இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா சோப் மேக்கிங் அப்படின்னாவே அவங்க தான். ஏன்னா சின்ன பிள்ளையிலேருந்து அவங்க சோப் மேக்கிங் கிளாஸ்ல வந்துட்டாங்க. ஒரு பத்து வருஷமா நல்ல பிராண்டில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட தான் அவங்க soap making class போனாங்க. ஃபீஸ் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா. இப்போ இது யார் வாங்குறான்னு தெரியும். பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் கட்டி கற்றுக்கிட்டாங்க. பட் அவங்க மலேசியா போனதுக்கப்புறம் டவுட் கேட்குறாங்க, சொல்லலை. அவங்க சொன்ன அதே மெஷர்மெண்ட்டை வச்சு செஞ்சு பார்க்குறாங்க, சோப்பு வரலை. இங்கே வந்தாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஃபீஸ் கேட்டேன். வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கொடுங்க நான் சொல்லித்தரேன்னு சொல்லி பக்கத்தில் நிற்க வச்சு எப்படி உங்களுக்கு தியரி டெமோன்னு சொல்லி பக்கத்தில் உட்காந்து நான் கிளாஸ் எடுத்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும் உங்களுடைய ஆன்லைன் கிளாஸும். தைரியமாக நீங்கள் அட்டன் பண்ணலாம். ஸோ நான் அதே மாதிரி சொல்லி கொடுத்தேன், சூப்பராக செஞ்சுட்டு போனாங்க. இப்போ அங்கே போய் இன்னும் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுதான் அப்போ எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நம்மளை விட பெரிய ஆள், ஆனால் அவங்க கிட்ட சொல்லி கூட சில பேர்த்துக்கு புரியலை. ஸோ அவங்கவுங்க புரிதலில் இருக்குது, சொல்லித்தர டீச்சரில் தான் இருக்குது. புரிதலாக எப்படியா இருந்தாலும் சொல்லித்தர விஷயத்துலையும் புரிஞ்சுக்கிறவங்க கிட்டையும் தான் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த கற்றுக்கிட்டேன். ஸோ எல்லாருக்குமே எல்லாராலையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ண முடியாது. ஒன்றுமே நீங்கள் எல்லாமே தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சோப் மேக்கிங் கற்றுக்கிறப்ப இவங்களோட நாலேஜ்லேருந்து நம்ம என்ன கற்றுக்குறோம் அப்படிங்கிறத நீங்கள் ஓப்பனாக கற்றுக்கிட்டீங்கன்னா ஒரு விஷயத்த கூட ஒளிவு மறைவு இல்லாமல் ஓப்பனப்பாக இதுக்கு மேலே என்கிட்ட ஒன்றுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தான் நான் எல்லாருக்குமே சொல்லி கொடுத்துட்ருக்கேன். யாருக்குமே ஒரு ஒளிவு மறைவோ வெண்டார் நம்பர் கொடுக்காம இருக்கிறதோ, என்கிட்ட தான் ப்ராடக்டை கண்டிப்பாக வாங்கி ஆகணுங்கிறதோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நான் என்ன பொருள் விற்கிறேனோ அதை சுற்றி தான் என் கிளாஸில் சுற்றி அந்த பொருள் எல்லாமே இருக்கும். அதுலேருந்து எடுத்து தான் உங்களை பண்ண சொல்லுவேன். நான் இந்த சைடு வர நேரத்தில் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கலாம், இந்த சைடு வர நேரத்தில் கூட அந்த பொருளை எடுத்து பார்க்கலாம், தெரியுமே பார்ப்பாங்க, ஃபோட்டோ கூட எடுத்துக்குவாங்க. நானே எடுத்துக்க சொல்லுவேன். ஏன் வீடியோவில் ஓப்பனாக சொல்கிறது தானேங்க, கிளாஸ்லேயே சொல்கிறேன். ஒளிவு மறைவுங்கிறது எப்போதும் அஜிவேல் நேச்சுரலாக இருக்காது. கேட்குறவங்களாம் கேட்பாங்க, ஏன்க்கா இப்படி நீங்கள் ஓப்பனாக சொல்லி கொடுத்துட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் எல்லாருமே செய்ய ஆரம்பிச்சுட்டு உங்கள் பிஸ்னஸ் அடி வாங்காதான்னு கேட்டாங்க. ஆயிரம் தொழில் எப்போ வேணால் என்ன தொழில் வேணால் கத்தி நான் கொண்டு போயிடுவேன். அதனால் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால் இப்போவும் சொல்கிறேன், இன்னும் ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது. அதுக்குள்ளே நீங்கள் ஒரு சூப்பராக நமக்கான பிஸ்னஸ் இவ்வளோ நாள் ஒரு நல்லா மல்லாக்கப்படுத்த ரீல்ஸை பார்த்துட்டு உட்காந்துருந்தோம், டிவியை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ பிக் பாஸ் வேற போட்டாங்க, டைம் போகிறதே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. நீங்கள் என்ன செஞ்சீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில்? உங்களுக்காக என்ன சேர்த்து வச்சிங்க? ஒரு பவுன் நகை, ஒரு கிராம் நகை, வெள்ளி விலை ஏறிக்கிட்டு இருக்குது. ஏதாவது ஒன்று இன்வெஸ்ட் பண்ணீங்களா? இல்லை குழந்தைங்களுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுத்தீங்களா? ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தீங்கன்னா சூப்பர். நீங்கள் தான் உங்களுடைய வயசு கடந்து போனாலும் அதை பிடிச்சிட்டு ஓடுறீங்க. இல்லை நான் இப்படி தான் டைம் ஓட்டிக்கிட்டே இருக்கவங்களுக்கு கவலையே படாதீங்க. இன்னும் ஃபிஃப்டி ஃபைவ் டேஸ் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே என்ன வேணால் செய்யலாம். டுவெண்ட்டி ஒரு ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குது. கார் டிரைவிங் கற்றுக்கலாம், வெறும் இருபதே நாளில் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ நிறைய விஷயங்கள் செய்ய முடியும். டிப்ளமோ கோர்ஸ் பண்ணலாம். ஸோ நிறைய இருக்குது. அது மாதிரி டைலரிங் பண்ணலாம், ஆரி பண்ணலாம். எவ்வளோ நாள் இருக்குது. ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் ஆகலாம், என்ன வேணால் ஆகலாம். ஐம்பத்தஞ்சு நாள் இருக்குங்க. ஸோ என்னோட ஃபீல்டுக்குள்ளே வரீங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த மோட்டிவேஷ்னலை கேட்டு ஆமாண்டா இப்படி சுற்றிக்கிட்டு இருக்கோமே, நம்மளோட காலம் இப்படியே போயிரும் போல இருக்குன்னு ஃபீலிங்காக இருந்துச்சு அப்படின்னா இதை பார்த்து ஏதாவது ஒரு விஷயத்த லேர்ன் பண்ணிக்க முடியுமா அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு லேர்ன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக ஒரு மாற்றம் தரும்னு சொன்னேன். மாற்றம் தந்துச்சா? இப்படி தாங்க என்னுடைய வந்து இப்படி தான் வருஷம் வருஷம் எழுதுவேன். பட் இந்த வருஷம் நான் எழுதின விஷயங்கள்ல நான் செஞ்சிருக்க விஷயம் அப்படின்னு பார்த்தா என்ன ஆகும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வெயிட் லாஸ் எழுதிடுவேன், என்னென்ன வாங்கணுங்கிறத எழுதிடுவேன். அதுக்கப்புறம் எவ்வளோ கடனை கேரி பண்ணி அடுத்த வருஷத்துக்கு போகிறோங்கிறத எழுதிடுவேன். அதுக்கு அடுத்த வருஷம் என்னென்ன கடனை நம்ம தீர்த்துருக்கோம் அப்படிங்கிறத நான் எழுதிடுவேன். இப்படி தான் ஒவ்வொரு வருஷமும் கேரி ஆகிறது, அப்படியே குறைக்கிறது. லாஸ்ட் டைமில் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நான் என்ன நானே ஓகே கமிட்மெண்ட்டில் இருந்தால் தான் நம்ம ஓடுவோம் அப்படின்னு கமிட்மெண்ட்டுக்குள்ளே போயிடுது. இப்போது நான் எடுத்திருக்க ஒரு பெரிய முயற்சியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துக்கு கமிட் ஆகியிருக்கேன். அப்போ எவ்வளோ பெரிய குட் குட்டான விஷயத்தை நான் பண்ணியிருப்பேன் யோசிச்சு பாருங்கள். ஃப்யூச்சருக்கு தேவையான விஷயத்த பண்ணி ரெண்டு வருஷத்துக்கு நான் கமிட் ஆகியிருக்கேன். அதுக்காக நான் வந்து சந்தோஷப்படுறேன். பட் அந்த ரெண்டு வருஷங்கிறது எப்படி நான் சொன்னேன், இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு தேவையான கிளாஸை நான் பதினோரு மாதத்துக்குள்ளே எடுத்து முடிச்சிட்டேங்கிறப்போ இந்த ரெண்டு வருஷத்தை கமிட்மெண்ட்டையும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு வருஷத்துக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இன்னுமே கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு ஒர்க் பண்ணலான்னு இருக்கேன். இது வந்து எப்படி சொல்கிறது, என்னோட கான்ஃபிடென்ட்னு சொல்லலாம். இதை நான் பண்ணியிருக்கிறதுனால நான் இன்னும் கான்ஃபிடென்ட்டாக இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னும் நான் சொல்லலாம். ஸோ உங்களுக்கும் அதே தான் சொல்லுவேன். என்னால் முடியுதுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை வெச்சக்கண்ணு வாங்காமல் யோசனை எங்கேயும் போகாமல் நம்மளால் பண்ண முடியலையே, அப்போ இவங்களால முடிஞ்சிருக்கு நம்மளாலே பண்ண முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையாக இருக்கிறவங்க ஒரு லைக்கை கொடுத்துட்டு முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில் மேலே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணி என்னோடய பிஸ்னஸையும் ஸ்டார்ட் பண்ணலாம், என்னோடய பிஸ்னஸ் கூட எங்கூட ஜாயின் பண்ணிக்கலாம், ரீசெல்லராகவும் ஜாயின் பண்ணிக்கலாம், சொந்த தொழில் நான் பண்ணிக்கிறேன் கற்றுக்கிறேன் அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஸோ நான் ஏன் வீடியோ போடலை அப்படிங்கிற டவுட் எல்லாருக்கும் இருக்கும். நம்ம வீடியோ எப்போ போடுவோம்? நீங்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க எப்போ வீடியோ போடுவாங்கன்னா சேல்ஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அப்படி இல்லைன்னா புதுசாக ஏதாவது ப்ராடக்ட் கொண்டு வந்திருக்கோன்னா அதை சேல்ஸ் பண்ணணும்னா பண்ணுவாங்க. என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளேயே இன்றைக்கி நான் எவ்வளோ சேல்ஸ் பண்ண ஒரு டார்கெட் வச்சிருக்கேனோ அது ஒரு பன்னிரெண்டு மணிக்குள்ளேயே சேல்ஸ் ஆகிடுது. அந்த பொருளை செய்யறதுக்கும் அதை கொரியர் பண்ணுறதுக்கும் அதை பேக்கிங் பண்ணுறதுக்குமே எனக்கு டைம் போயிடுது, அன்றைக்கி நாளே போயிடுது. அதனால தான் என்னால், ஏன்னா எனக்கு தேவையானதை நீங்கள் கொடுத்துட்றீங்க, அதுக்காக நான் இப்படி உட்காந்துருக்கக்கூடாது, இன்னும் நிறைய பேர் நம்மளை மாதிரி வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஓகே, சீரியஸாக ஒரு ரெண்டு மூணு ஷார்ட்ஸு இல்லை நான் வீடியோஸ் நம்ம அப்டேட் என்ன பண்ணிகிட்ருக்கோங்க இந்த ஃபிஃப்டி ஃபைவ் டேஸும் உங்கள்கிட்ட கொடுத்துடணுங்கிறதுக்காக கொஞ்சம் வீடியோ லென்த்தாக போச்சு. பட் உங்களுக்கு போர் அடிக்காதுங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நம்ம நாளைக்கும் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்ப்போம். வெயிட் லாஸ் வீடியோ கூட பார்ப்போம் பார்ப்போம் ஒரு பத்து நாள் செஞ்சு தான் பார்ப்போமே என்னதான் நடக்குது. ஏன்னா நான் வெயிட் லாஸ்ன்னு சொல்லி போட்டுன்னு வச்சுக்கோங்க, வீட்டில் இருக்கவங்களே ஓட்டுவாங்க இது எத்தனாவது வெயிட் லாஸ்ன்னு. அதனால் அப்படியெல்லாம் போட போகிறது இல்லை. டே இன் my life ஷார்ட்ஸ்ன்னு சொல்லி போடுறேன், அதை புரிஞ்சுக்கிட்டு உள்ளே வந்துருங்க. அதுக்கு நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும். தொண்ணூற்றி அஞ்சாயிரம் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க, இன்னும் ஒரு ஐயாயிரம் பேர் தான் இருக்கீங்க, ஐம்பத்தஞ்சு நாள் தான் இருக்குது. நம்மளுக்கு அந்த லைவ் போட்டு அந்த ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் வர வைக்க முடியும். ஆனால் என்னவாகும், இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு சப்ஸ்கிரைபர் வந்ததை விட லைவ் போட்ட நாள் தான் சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்கிற பேர் வந்துடும். நமக்கு அப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்ம கஷ்டப்பட்டு எதாக இருந்தாலும் வரணும். ஸோ இந்த ஐம்பத்தஞ்சு நாளில் நான் ஒவ்வொரு வாட்டியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பண்ணுங்க, பண்ணாதவங்க பண்ணிடுங்க. ரொம்ப வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாரோட செல்லை எடுத்தும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கிறேன். நாளைக்கு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.